Guys, welcome to 2K daily one recipe channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி தான் கைஸ் பார்க்க போகிறோம். இதுக்கு நேம் வந்துட்டு நான் வந்துட்டு சத்துமாவு ரொட்டின்னு சொல்லிட்டு வச்சேன். செய்கிறதுக்கு வந்துட்டு 10 நிமிஷம் தான் கைஸ் ஆகும். வாங்க எப்படி செய்ய சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம சேனலில் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் வெல்லம் வந்துட்டு இப்படி எடுத்துகிட்டு அதை வந்துட்டு தண்ணியில் வந்து கொதிக்க விட்டேங்க கைஸ். நீங்கள் வந்து நுணுக்கி போட்டுக்கோங்க, அப்போ தான் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு கொதிச்சிரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு 1.25 கப்பு வந்துட்டு சத்துமாவு வந்து ஆட் பண்ணிக்கிட்டேன். ஸோ சத்துமாவு வந்துட்டு நல்லா ஆட் பண்ணிவிட்டு, நீங்கள் சலிச்சு ஆட் பண்ணுறதுனால ஆட் பண்ணலாம். நான் அப்படியே வந்து ஆட் பண்ணிட்டேன் புது மாவுன்றனால. ஸோ நல்லா வந்து கை வச்சு கலரி விட்டுக்கோங்க. ஸோ சைடில் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு அந்த வெல்லம் தண்ணி இருக்குல்ல, அது ஃபுல்லாக கொதிச்சு ஒரு கட்டி இல்லாமல் எல்லாமே கரைஞ்சி வரணும். அது வந்து நம்ம தண்ணி ஆட் பண்ணுறதுக்கு பதிலாக வந்து இந்த வெல்லம் வந்து ஆட் பண்ணுறோம் கரைச்சி. ஸோ நல்லா வந்துட்டு எல்லா வெல்லமும் கரையிற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நுணுக்கி ஆட் பண்ணிங்கன்னா ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி மாவு பிணைவோம்ல, அந்த மாதிரி வெள்ளை தண்ணி இருக்குல்ல, அதை வந்துட்டு இதோட சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு. ஸோ நம்மளுக்கு நீங்கள் ஆல்ரெடியே சத்து மாவில் ஸ்வீட்னஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். வெல்லம் வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அந்த ரொட்டி ஷேப்பில் வர லெவலுக்கு மட்டும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சு எடுத்துக்கோங்க காய்ஸ். ஸோ அவ்வளோதான், இந்தளவுக்கு போதுமானது. நம்மளுக்கு அதுவே மிச்சம் வந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி கையில் எடுத்து ரவுண்ட் பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி கட்டில் நீங்கள் போடுறதுனாலும் போடலாம். நான் எதுவுமே போடாமல் சும்மா இந்த மாதிரி வச்சு கையில் வந்துட்டு ஒரு ப்ரெஷ் ஷேப் ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதை வந்துட்டு இந்த மாதிரி போட்டு எடுத்துட்டேன். ஸோ நான் எல்லாத்தையும் இதே மாதிரி எடுத்துகிட்டு ரெண்டு சைடு வேக விட்டு திருப்பி எடுத்துட்டேன் காய்ஸ். ஸோ நீங்களும் இதே மாதிரி பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். ஒரு சிம்லேயும் இல்லாமல் மீடியம் ஃப்ளேம்லேயும் இல்லாமல் வச்சு பண்ணிக்கோங்க. ஹையில் வச்சா ரொம்ப கருகி போயிடும். ஸோ வந்துட்டு சிம் இல்லாமல் மீடியம் இல்லாமல் வச்சுக்கோங்க. ஸோ நான் எல்லாத்தையுமே இந்த மாதிரி போட்டு சர்வ் பண்ணி எடுத்துட்டேன் காய்ஸ். ஸோ அவ்வளோதான். நமக்கு இங்கே சப்பாத்தி ப்ரெஷர் இல்லாட்டி சப்பாத்தி கட்டையில் போட்டு வச்சாலும் ஓகே தான். ஸோ அவ்வளோதான், நம்ம ரெடி பண்ண எல்லாமே ரெடி ஆகிடுச்சு காய்ஸ். ஸோ நான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி அந்த மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ சாப்பிட்றதுக்கு இது நாங்கள் ஆல்ரெடி எப்பயாவது ஸ்நாக்ஸ் இல்லாட்டி இதை பண்ணி சாப்பிட்டு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம சேனல் பிடிச்சா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye bye.